நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean Real Estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா மெயின் ஏரியாவிலேயே அமைஞ்சிருக்குங்க. அந்த நிலத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறேங்க. இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசியாக பாருங்கள். இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்லேயே இருக்குங்க. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 10 கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையிலேயே இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. சின்ன வாய்க்கால் மேடு பஸ் ஸ்டாப் கிட்ட தாங்க இது இருக்குது. இந்த நிலத்துக்கு முன்னாடியே இந்த ஹோட்டலு, எடை மேடை எல்லாமே இருக்குங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கும் உகந்ததுங்க. இந்த நிலத்தை சுற்றி 8-9 கம்பெனிஸ் வந்து ரன் ஆகிட்டுருக்குங்க. Petrol pump, CNG petrol pump வைக்கிறதுனாலும் use ஆகுங்க. கமர்ஷியல் பர்பஸுக்கு ஒரு நல்ல நிலம்னு சொல்லலாங்க இதை. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 6 சென்ட்டு விலைக்கு வந்திருக்குங்க. ஒரு சென்ட்டு 7.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு 7.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை ஃபிக்ஸ்டுன்னு கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்குறீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி விசாரிச்சுட்டு நேரில் போய் பாருங்கள். குறைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. தொப்பம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. சின்ன வாய்க்கால் மேடு பஸ் ஸ்டாப் கிட்டேயே தாங்க இந்த நிலம் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க நேயர்களே. ரொம்ப நன்றிங்க.